Kodaikanal இல் 61வது மலர் கண்காட்சி விழா தொடங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் அருண் பாபு இணைப்பில் இருக்கிறார். அருண் பாபு, வணக்கம். Kodaikanal இல் இந்த ஆண்டு முதல் முறையாக 10 நாட்கள் மலர் கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த மலர் கண்காட்சிக்கு தோட்டக்கலைத்துறை சார்பாக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? தொடர்ந்து இந்த 61வது மலர் கண்காட்சியை மக்கள் எவ்வாறு வரவேற்கிறார்கள்? விவரங்கள்.
வணக்கம் மௌனிகா. மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் Kodaikanal இல் மே மாதத்தில் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி விழா ஆகியவை நடத்தப்படும். சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக தோட்டக்கலைத்துறை, சுற்றுலாத்துறை மற்றும் அரசு துறை சார்பில் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி விழா ஆகியவை மலர் கண்காட்சி வழக்கம். 2 தினங்களே மட்டுமே நடத்தப்பட்டு வந்த மலர் கண்காட்சி முதல் முறையாக 10 தினங்கள் மலர் கண்காட்சி விழா நடத்தப்படுகிறது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல் உள்ள நிலையில் அமைச்சர்களோ அரசியல்வாதிகளோ இந்த விழாவில் கலந்து கொள்ளவில்லை. வேளாண் துறை செயலாளர் அபூர்வா, சுற்றுலாத்துறை செயலாளர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் இவ்விழாக்களை தொடங்கி வைத்தனர். மலர் கண்காட்சியின் சிறப்பு அம்சமாக சுமார் 1 லட்சம் மலர்களான கார்னேஷன் மலர்களை கொண்டு மலர் உருவங்கள் அமைக்கப்பட்டிருந்தனர். சேவல், வான்கோழி, நெருப்புக்கோழி, மயில், வீடு, மரம், மலர் ஆகிய உருவங்கள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. 6 கார்னேஷன் மலர்கள் உருவங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. முதல் முறையாக சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக செல்பி ரீல்ஸ் எடுத்து மகிழும் வண்ணம் 360 டிகிரி கண்ணால் என்ற புதிய செல்பி கருவியும் நிறுவப்பட்டுள்ளது. இந்த செல்பி கருவியை சுற்றி மலர்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மலர் கண்காட்சி அரங்கத்தில் 2500க்கு அதிகமான மலர்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஆந்தூரியம், லில்லியம், ரோஜா மலர்கள், மேரிகோல்டு, ஸ்டார், கேலண்டுலா மற்றும் காய்கறிகள் காட்சிப்படுத்தியிருந்தது. மலர் கண்காட்சி நடைபெறும் வளாகத்தை சுற்றி அரசு துறை காட்சி அரங்கங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு மலர் கண்காட்சி விழாவின் போது நுழைவு கட்டணம் 30 ரூபாயாக இருந்தது. தற்போது இந்த கட்டணம் 75 ரூபாயாக பன்மடங்கு உயர்த்தப்பட்டது. பெரியவர்களுக்கு 75 ரூபாயும் சிறியவர்களுக்கும் 50 ரூபாயும் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் எழுந்துள்ளது. மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி அருண் பாபு.